சிவபெருமான் ஏன் Bholenath என்று அழைக்கப்படுகிறார் தெரியுமா? போலே என்பதன் பொருள் எளிமையானவர், தூய்மையானவர். நாத் என்பதன் பொருள் ஆண்டவன். அவர் கருணை வடிவம். பக்தியின் அளவே அவருக்கு முக்கியம், பொருளின் மதிப்பு இல்லை. ஒருவர் பால் கொடுத்தாலும் இன்னொருவர் வெறும் நீர் கொடுத்தாலும் இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்வார். அவரது எளிமைதான் மகத்தானது. மலைகள் போல பெரிய யாகங்கள் தேவையில்லை. சுத்தமான மனதோடு ஒரு சிறிய அர்ச்சனை செய்தாலே போதும், அவர் உடனே அருள் புரிவார். Bholenath என்பதன் ரகசியம் என்னவெனில், அவர் அன்பை மட்டுமே நாடுகிறார். அவரிடம் எந்த சதி கபடமும் செல்லாது. அன்போடு அழைத்தால் உடனே வருவார். அதனால்தான் சிவபெருமான் எளியவனாகவும் அதே சமயம் எல்லாவற்றையும் அருள் புரியும் உன்னத பரமனாகவும் Bholenath என்று போற்றப்படுகிறார்.